விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே லட்டு இல்லாம இருக்காதுங்க. ஏன்னா அவருடைய ஃபேவரட்டான ஒரு விஷயம். பட் நார்மலா எப்பவும் ரவா லட்டு செய்யறது இல்லாம இந்த மாதிரி ஒரு பொரிச்ச லட்டு செய்யுங்க. நிஜமாவே செம அமேசிங்கான ஒரு டேஸ்ட் தான் சொல்லுவோம். பிள்ளையாருக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கிற மாதிரி. அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். நீங்க வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக கூட இருக்கலாங்க. இது கூடவே கால் கப் வந்து பால் சேர்க்கணுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் வேணும், முக்கியமான விஷயம். அதுக்கு ரவையில நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு ரவையில அந்த பால் ஊறுதோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்பவே செம சூப்பரா இருக்குங்க. ஸோ கைவிடாம நல்லா பிணைஞ்சுப்போம். எடுத்து வச்சிருந்த பால் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்தது அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நீங்க பால் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒவ்வொரு தடவையும் நீங்க பால் தெளிச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா ஒன்று சேர திரண்டு வர அளவுக்கு இருக்கும். நீங்க ஊத்துன பால் எல்லாத்தையுமே ரவை உறிஞ்சிருங்க. முக்கியமான விஷயம், நீங்க பால் சேர்த்து சேர்த்து பிணையும் போது என்னன்னா லைட்டா கட்டிகள் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த கட்டிகள் ஆகாத மாதிரி நீங்க பிணைஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அளவுக்கு ரவையை நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு லேசா பாலை தெளிச்சு விட்டு நீங்க ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டீங்கன்னா போதுங்க. ஏன்னா அப்பதான் மேல இருக்கிறது வந்து காயாம இருக்கிறதுக்காக. பாத்தீங்கன்னா விரல் விட்டா இந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கணும். இது அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அது ஊறுற கேப்ல நான் வந்து தேங்காய் எடுத்துக்கேன். கொப்பரை தேங்காய் இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எதுவா இருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நீள நீளமா கீறி எடுத்துக்கோங்க. இதை தேங்காய் எண்ணெயில பொரிக்கணுங்க. முக்கியமான விஷயமே அதுதான். ஏன்னா தேங்காய் எண்ணெயில பொரிக்கும் போது தான் வாசனையும் சரி அந்த லட்டுவோட டேஸ்ட் செம சூப்பரா இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு சிம்லே வச்சு பொரிச்சு வைங்க. ஏன்னா வந்து தேங்காய் எண்ணெய் போது ஃப்ளேம் ஏத்துனீங்கன்னா பொங்கி வெளியில வந்துடும். அதனால இதை சிம்ல வச்சு பொரிக்கணும், முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு எண்ணெயில பொரியுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம பொரிச்ச எல்லா தேங்காவையும் எடுத்து ஒரு சன்னியில வச்சிடலாம். நல்லா எண்ணெய் ஃபுல்லா வடியட்டும். இது ஆறுற கேப்ல நம்ம பிணைஞ்சு வச்சிருந்தோங்களா ரவைக்கானது, ரவை நல்லா பாலை உறிஞ்சி செம சூப்பரா இருக்குங்க. அந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி குட்டி குட்டியா அப்படியே கிள்ளி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க கிள்ளி போட்டு எல்லாத்தையும் பொரிச்சுக்கணுங்க. உங்களுக்கு கடாயில எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் போடுங்க. ஏன்னா இது பொரிஞ்சுன்னா கொஞ்சம் பெருசாகும். அதனால கடாய்க்கு ஏற்ற அளவுக்கு போடுங்க. அப்பதான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிக்கணும், முக்கியமான விஷயங்க. உங்களுக்கு அது பொரியும் போதே உங்களுக்கு அந்த சலசலப்பு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடும். பாத்தீங்கன்னா அதோட சலசலப்பு எல்லாமே அடங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தா போதும். ரொம்பவும் பொரிஞ்சிடக்கூடாதுங்க, அப்புறம் ஒரு மாதிரி கருகுன வாசனை வந்துடும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம பொரிச்சது எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சிடலாம்.
பொரிச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ரெண்டுத்தையுமே இப்போ ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சுக்கணுங்க. ஏன்னா ரொம்ப நைஸா அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு லட்டு பிடிக்க வராது. ஸோ நல்லா கொர கொரப்பா அரைக்கணும். முக்கியமான விஷயமே இதுல அதுதான். ஃபர்ஸ்ட் நம்ம மாவுங்களை எல்லாத்தையும் வந்து அரைச்சதுக்கு அப்புறமா அது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட அரைக்கிறப்போ முந்திரி, பாதாம், ஏலக்காய் ஒரு வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் இன்னும் கூடுதலாவே இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பவுடரா ஆகணுங்க. ஏன்னா அப்பதான் நீங்க நல்லா உருண்டை பிடிக்கும் போது லட்டு செம சூப்பரா இருக்கும். இப்ப இது கூட நான் வந்து பொரிச்ச தேங்காயில கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ணி போட்டு சாப்பிட்றப்போ சூப்பரா இருக்குன்றதுக்காக கொஞ்சம் முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையுமே நெய்லியும் வறுத்தும் வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்ப இது கூட ஒரு கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை பொடிச்சு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தித்திப்பு இன்னும் பிடிக்குமா இருந்தா நீங்க இன்னுமே கூடுதலா கூட போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். பட் அளவு இது கரெக்டா இருக்கும். ரவையும் சர்க்கரையும் நல்லா ஒண்ணு சேர கிளற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தித்திப்பு ஒரே சமமா வரும். அப்படி பிடிச்சிங்கன்னா அந்த பிடிச்சா நிக்கிற மாதிரி இருக்கணுங்க. இது கூட இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா என்னதான் ஸ்வீட் செஞ்சாலும் அந்த ஸ்வீட்டோட ஃபிளேவரை தூக்கி கொடுக்கறதே டேஸ்ட்டு அந்த சால்ட் தாங்க. இது கூடவே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, நிறைய சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். ஏன்னா சர்க்கரையை நம்ம பொடிச்சு சேர்த்துருக்கோம். ஏன்னா நிறைய ஊத்திட்டீங்கன்னா ரொம்ப இலகல ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு இந்த அளவுக்கு நீங்க உருண்டை பிடிக்கிற அளவுக்கு செஞ்சீங்கன்னா செம சூப்பரா இருக்குங்க. ஸோ நீங்க உருண்டை பிடிக்க பிடிக்க கையில கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நீங்க ஒவ்வொரு உருண்டையும் பிடிக்கும் போது நீங்க பால் தெளிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஃபர்ஸ்டே வந்து பாலை ஃபுல்லா சேர்த்துட வேண்டாம். ஸோ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருந்த ரவையை எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. எப்பவும் பசங்களுக்கு நார்மலான லட்டு செஞ்சு கொடுக்கறதுக்கு இல்லாம இந்த மாதிரி ஒரு லட்டை செஞ்சு கொடுங்க. நிஜமாவே டேஸ்ட் ரொம்பவே அருமையா இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு லட்டை நீங்க செய்யும் போது பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து வாயில வந்து சக்கரை கடிப்படுத்து ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு இல்லாம நீங்க ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரைக்கும் தாராளமா நீங்க வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். நான் மறுபடியும் இந்த மாதிரி சொல்ற மாதிரியே செய்யுங்க. ஒவ்வொரு உருண்டை பிடிக்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சமா பால் கையில சேர்த்து தெளிச்சு உருண்டை பிடிங்க. பிடிக்கும் போது நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு லட்டு உடையாம நல்லா சாஃப்டாவும் சூப்பராகவும் வரும். நிஜமாவே பாக்கிறதுக்கு செமையா இருக்கு. அந்த ரவையில செஞ்சதா அப்படின்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு உடைக்கிறதுக்கும் செம்ம சூப்பர் சாஃப்டா இருக்குங்க. அந்த தேங்காய் எண்ணெயில செஞ்சதுக்கு வாசனை ரொம்பவே கம கமன்னு இருக்கு.
ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு நார்மல் ரவா லட்டுனா வாயில ரவை ஒரு மாதிரி நிற்குது, சாப்பிட மாட்டேன் அப்படின்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சூப்பர் அப்படின்னு. பிள்ளையாருக்கு இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே அருமையா இருக்குங்க. நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிடுங்க.